Praise the Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போற வசனம் யோவான் 14:14. உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்தில் விசுவாசமாயிருங்கள். ஒரு அருமையான வசனம். ஒருவேளை அந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கவங்க நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்குமோ, நாளைக்கு என்ன நடக்குமோ, என்னுடைய காரியங்கள் எப்படிலாம் இருக்கும், நான் என்னெல்லாம் ஆக போகிறேன், எனக்கு என்ன நடக்கும்னு தெரியல, இந்த குறிப்பிட்ட பிரச்சனையிலேருந்து நான் எப்படி மீண்டு வருவேன் அப்படின்னு நீங்கள் கவலையோடு இருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. நீங்கள் எதை குறித்தும் கலங்காதீங்க, எதை குறித்தும் பயப்படாதீங்க, நாளைய தினத்தை குறித்து நீங்கள் கவலையப்படாதீங்க, தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். ஃபாதர் ரொம்ப அழகாக பாடுவாங்க, நாளைய தினத்தை குறித்து பயமில்லை, நாதன் இயேசு எல்லாம் பார்த்து கொள்வார், எல்லாம் பார்த்து கொள்வார். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போமா? ஆண்டவரே, நீங்க எங்களை பார்த்து சொல்றீங்க, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்தில் விசுவாசமாயிருங்கள்னு சொல்லியிருக்கீங்களப்பா. உங்களை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம், நாங்கள் கலங்காதிருக்காதபடி அப்பா எங்கள் இருதயத்தை நீங்கள் திடப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Have a nice day. Thank you.